நமாமி தர்மநிலயாம் கருணாம் லோகமாதரம் பத்மப்ரியாம் பத்மஹஸ்தாம் பத்மாக்ஷீம் பத்மசுந்தரீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பத்தி நான்காவது திருநாமம் பத்மசுந்தரி என்பது. ஒரு வீட்டிலே கணவன் மனைவி, அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை, மூவரும் ஆனந்தமாக வாழ்ந்து வருகிறார்கள். இந்த பையன் பள்ளிக்கூடத்துல படிக்கிறான். படித்து அவனுக்கு ஒரு குவார்டர்லி எக்ஸாம்னு வச்சுக்கோங்க. அந்த எக்ஸாம் எழுதுறான். Exam mark sheet progress card வந்தது. அந்த ப்ராக்ரஸ் கார்டில் பையன் நல்ல மார்க் வாங்கியிருக்கான். சந்தோஷமா அப்பாட்ட கொண்டு வந்து காமிச்சான். அப்பா பார்த்தா, என்னடா மார்க் வாங்கியிருக்க? இங்கிலீஷ்ல தொண்ணூத்தஞ்சு, தமிழ்ல தொண்ணூத்தி ஏழு, மேக்ஸ்ல நூத்துக்கு நூறு, சயின்ஸ்ல தொண்ணூத்தொன்பது, சோசியல்ல தொண்ணூத்தெட்டு. அப்பா எவ்வளோ சூப்பரா மார்க் வாங்கியிருக்க. அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டார். சந்தோஷப்பட்டு நல்லா சைன் பண்ணி கொடுத்துட்டார். பையனை நல்லா பாராட்டினார். பையனும் அடுத்த நாள் கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல காமிச்சுட்டான், மார்க் ஷீட்ல சைன் வாங்கிட்டேன்னு. அடுத்து ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வருது. ஹாஃப் இயர்லியில என்ன பண்ணானோ என்னமோ, ஏதோ கிரிக்கெட் மேட்ச் பார்த்தானோ அல்லது தேவையில்லாத டிவி சேனல் பார்த்தானோ எது பார்த்தானோ தெரியல. இப்போ Kavasam Konnect மாதிரி, சங்கரா டிவி மாதிரி நல்ல நிகழ்ச்சிகள் பார்த்து பகவானுடைய அருளை பிரார்த்தித்து கொண்டு அந்த இறையருளோடு பரீட்சைக்கும் படிச்சு, படிக்காமலும் இருக்கக்கூடாது, படிக்கவும் படிச்சு நல்ல நிகழ்ச்சியும் பார்த்தா பரவாயில்ல, வேற ஏதோ தேவையில்லாத விஷயங்கள்ல எதையோ பார்த்து மனசை பறி கொடுத்துட்டான். அதனால ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ல பார்த்தா மார்க் எல்லாம் குறைஞ்சு போச்சு. பார்த்தா இங்கிலீஷ்ல நாற்பது மார்க் வாங்கியிருக்கான், தமிழ்ல முப்பத்தி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கான், ஜஸ்ட் பாஸ் வாங்கியிருக்கான். மேக்ஸ்ல பார்த்தா ஐம்பது, சயின்ஸ்ல பார்த்தா நாற்பத்தஞ்சு, சோசியல்ல நாற்பது. இப்படித்தான் எல்லா மார்க்கும். பாருங்க, முன்னாடி எவ்வளோ நல்ல மார்க் வாங்கினவன் இப்ப எல்லாம் குறைஞ்சு போச்சு. இப்ப பார்த்தான், இந்த மார்க்கோட கொண்டு போய் அப்பாட்ட காமிச்சா அப்பா நம்மளை தொலைச்சிருவாரே, என்ன பண்றது? அப்பாட்ட போல நேரா அம்மாட்ட போனான். அம்மா இந்த மாதிரி மார்க்கு குறைஞ்சு போச்சுமான்னு கேட்டான். அம்மா கேட்டா, ஏண்டா நீ நல்லா படிக்கிற பையன் தானே, ஏண்டா மார்க் குறைஞ்சுது? இல்லை பல காரணங்கள் சொன்னான். அம்மா சொன்னாலாம், அது பாரு, என்ன இருந்தாலும் உங்க அப்பா திட்டுறாருன்னா அதுலயும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா நீ ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் வாங்கினா உனக்கு நல்லது. சும்மா அப்பா திட்டுறார் அப்பா திட்டுறாருன்னு இந்த திரைப்படம் மாதிரி அப்பாவை வில்லன் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாதடா. உன் வாழ்க்கையில நீ நன்னா முன்னேறணுங்கிறதுக்காக உண்மையா பாடுபடுறவர் உங்க அப்பா, உனக்காகத்தானே இத்தனையும் பண்றார். அப்படி இருக்கும்போது நீ கம்மியா மார்க் வாங்கலாமா? பையன் அம்மா காலில் விழுந்தான். அம்மா அப்படி இல்லைம்மா, அடுத்த ஆனுவல் எக்ஸாம்ல நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கி காட்டுறேன், எல்லா சப்ஜெக்ட்லையும் நல்ல மார்க் வாங்குறேன். ஆனா இந்த ஒரு தரம் தப்பு பண்ணிட்டேன், அப்பா எனக்கு சைன் பண்ண மாட்டேன்னு சொன்னா நாளைக்கு டீச்சர்கிட்ட வேற திட்டு வாங்கணும், ஏதாவது பண்ணி கொடுமான்னா. அப்போ அம்மா பார்த்தா, இவனுக்கு ஒரு பக்கம் அட்வைஸ் பண்ணாத வார்ப்பா, இனிமே நீ இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம இருக்கக்கூடாது, ஒழுங்கா படிக்கணும், உன் கடமையை நீ உணர்ந்து கொள், உன் பெற்றோர்களுக்கு நீ பெருமை சேர்ப்பதுன்னா நல்ல மதிப்பெண் வாங்குவதுதான். பெற்றோர்கள் உங்ககிட்ட என்ன கார் பங்களா கேட்கிறோமா, நீ பின்னாடி எங்களை பார்த்துக்கணும்னு எதிர்பார்த்து செய்யறோமா? பையன் பார்த்துக்க வேண்டியது கடமை. ஆனா எந்த பெற்றோரும் அதை எதிர்பார்க்காமல் தன்னலம் இல்லாமல் தானே வளர்க்கிறார்கள். அப்ப நீ முதல்ல நன்னா இருக்கணும் தானடா நாங்க பாடுபடுறோம், அதை புரிஞ்சுக்கோன்னு இங்கேயும் அட்வைஸ் பண்ணா. இங்க அட்வைஸ் பண்ணிட்டு என்ன பண்ணா, இப்ப எப்படியும் இப்ப பையனுக்கு அப்பாட்ட கையெழுத்து வாங்கணும், அவரை நான் பாத்துக்கிறேன் நீ கவலைப்படாதேன்ட்டா. அடுத்த நாள் காலை கணவர் வேலைக்கு கிளம்புறார், கிடுகிடுன்னு சாப்பிட உட்கார்றார். அப்போ இந்த மனைவி என்ன பண்ணாலும் இந்த ப்ராக்ரஸ் கார்டை அவர்கிட்ட கொடுத்து, பையன் நேத்தே கொண்டு வந்தான், நான் தான் காட்ட மறந்துட்டேன், கொஞ்சம் சைன் பண்ணுங்க. அப்பா கோச்சுக்கிறார், என்ன மார்க் வாங்கியிருக்கான், என்ன முப்பது நாற்பது ஐம்பதுன்னு இதுலலாம் சைன் பண்றதாவது, நான் பண்ண மாட்டேன்னார். அம்மா சொன்னா, ஏதோ ஜஸ்ட் பாஸ் ஆகுது எல்லாத்துலயும் பண்ணிட்டா இல்லையா, கொஞ்சம் சைன் பண்ணலாமே. இல்ல இல்ல நான் இதெல்லாம் சைன் பண்ண மாட்டேன், எனக்கெல்லாம் நல்ல மார்க் வாங்க வேண்டாமா, எல்லாத்துலயுமே அவன் நூத்துக்கு நூறு வாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவன், ஏன் வாங்கல எல்லாம் சொன்னார். அம்மா சொன்னா, சரி அடுத்த தடவை வாங்குறேன்னு சொல்லிட்டான், நான் எல்லாம் அவனுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன், எல்லாம் சொல்லிட்டேன், அவன் கேட்பான், இப்ப நீங்க கையெழுத்து போடுங்கன்னா. ரொம்ப முரண்டு பிடிச்சார். அம்மா சொன்னாலாம், நீங்க ஒழுங்கா கையெழுத்து போடலைன்னா நீங்க வாங்கின மார்க்கு அப்புறம் அவன்கிட்ட சொல்லிடுவேன், பேசாம போடுங்கன்னா. சரி சரி நமக்கு எதுக்கு வம்பு, பையன் முன்னாடி அவமானப்பட்டுட போறோம்னு சைன் பண்ணி கொடுத்தார். வாங்கின்னு போனான் பையன். அடுத்த ஆனுவல் எக்ஸாம்ல நல்லாவே மார்க் வாங்கிட்டான். இப்ப இந்த கதையை எதுக்கு இங்கே சொல்கிறாய்ன்னு கேட்கிறேடா, விஷயம் இருக்கு. இது போலத்தான் அந்த அம்மா தான் இந்த உலகத்துக்கே தாயாராக இருக்கக்கூடிய மகாலட்சுமி. அந்த கணவர் இருக்காரே அவர் தான் நமக்கெல்லாம் தந்தையான நாராயணன். இந்த ப்ராக்ரஸ் கார்டு வச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட் இருக்கே அதுதான் நாமம். இப்போ ஒரு ஜீவாத்மா பகவான்கிட்ட மோட்சம் வேண்டி வரான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்முடைய ப்ராக்ரஸ் கார்டுன்னு பாப்ப புண்ணியங்கள் நிறைய இருக்கு. இப்போ நாம நிறைய புண்ணியம் பண்ணி நல்ல மார்க்ஸோட பெருமாள்கிட்ட வரோம்னா அப்போ பெருமாளை பார்த்து, ஆ பரவாயில்லையே, நல்ல தர்மங்கள் எல்லாம் அனுஷ்டானம் பண்ணியிருக்கான், கர்மானுஷ்டானம் பர்ஃபெக்ட், ஆச்சாரம் பர்ஃபெக்ட், நல்ல ஞானம் சாஸ்திரங்கள்லாம் படிச்சிருக்கான், நம்ம கிட்ட பக்தி இருக்கு, இடைவிடாமல் அடியார்களுக்கு கைங்கரியம் பண்றான், மற்ற உயிர்களுக்கு உதவணும்னு நினைக்கிறான், தானம் பண்றான், எல்லோர்ட்டையும் அன்பு காட்டுறான், வெரி குட். இப்போ பிரகலாதன் மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கோங்க, அப்பா சந்தோஷமா சைன் பண்ணிடுவார் இல்லையா, அது போல வா வா உனக்கு மோட்சம் சாங்ஷன்னு கொடுத்துருவார். ஆனா அப்படி இல்லாம ஹாஃப் இயர்லி மார்க் மாதிரி நாம போய் பெருமாள் முன்னாடி நின்னா இது பாஸ் பண்றதே கஷ்டமா இருக்கு. எல்லாம் இருபது முப்பது முப்பத்தஞ்சு அஞ்சு பத்து. ஏன்னா நமக்கு ஞானம் எவ்வளவுன்னு பார்த்தா அது எவ்வளவுங்கிறத நாமே போட்டுக்க வேண்டியதுதான். பக்தி எவ்வளவுன்னு கேட்கிறார், வைராக்கியம் எவ்வளவுன்னு கேட்கிறார், அதுக்கு மேல அடியார்களுக்கு எவ்வளவு கைங்கரியம் பண்ணியிருக்கேன்னு கேட்கிறார், யாருக்கா ஏதாவது தானம் பண்ணியான்னு கேட்கிறார், உயிர்களிடம் அன்பு காட்டினாயான்னு கேட்கிறார், பெருமாள் தாயாரை குறித்து தியானம் பண்ணியான்னு கேட்கிறார். இதுக்கெல்லாம் நம்ம என்னத்தை பதில் சொல்ல போறோம்? அப்ப நம்ம ப்ராக்ரஸ் கார்டுல ஒவ்வொரு சப்ஜெக்டும் பார்த்தா அட்லீஸ்ட் மைனஸ்ல போகாம இருந்தா ஓகேங்கிற லெவல்ல இருக்கும்.
அப்போ இந்த நிலையில நாம என்ன பண்றது? பையன் அம்மாட்ட போன மாதிரி நாமும் தாயார் மகாலட்சுமி திருவடியை தான் போய் பிடிச்சுக்கிறோம். தாயே நீ தான் எப்படியாவது பெருமாள்கிட்ட சேர்த்து வைக்கணும். அப்ப அம்மா என்ன பண்ணா, பையன்கிட்ட அட்வைஸ் பண்ணா, வர்றா உனக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, நீ படிக்காம இருந்தது தப்புன்னு சொன்னா இல்லையா, அது போல தாயார் நமக்கு சொல்றா, அதை பார்ப்பா உனக்கும் பொறுப்பு இருக்கு, நீ கொஞ்சமாவது அனுஷ்டானத்தை கடைபிடிக்கணும், ஒண்ணுமே பண்ணாம அவர் அனுகிரகம் பண்ணணும்னு கேட்கறதும் தப்பு. நீ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் உன்னால என்ன முடியுமோ அனுஷ்டானத்தை கடைபிடி, முடிஞ்ச அளவு பக்தி பண்ணு, அவரே கத்தின்னு சரணாகதி பண்ணிடு, மேற்கொண்டு அவர் பார்த்துப்பார். அவரை விட்டா உனக்கு வேறு கதி கிடையாது, நீ பெருமாள்கிட்ட வான்னு ஜீவாத்மாவுக்கும் உபதேசம் பண்றாளாம் தாயார். அந்த பக்கம் கணவருக்கு அந்த மனைவி அட்வைஸ் பண்ணா இல்லையா, பாருங்க என்ன இருந்தாலும் நம்ம குழந்தை திருந்திட்டான், அடுத்த பரீட்சையில நல்ல மார்க் வாங்குவான், இப்ப சைன் பண்ணுங்கன்னு சொன்னா இல்லையா, அது போல பெருமாள்கிட்டையும் போய் சொல்றாளாம், சுவாமி நீங்க நிறைய சாஸ்திரத்துல ரூல் போட்டுட்டேள், எல்லாத்தையும் நம்ம குழந்தைகளால ஃபாலோ பண்ண முடியல, உங்களாலேயே பண்ண முடியாது, கஷ்டம், அதனால ஏதோ அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை, முடிஞ்ச அளவு ஏதோ பண்றாருன்னா அதுக்கு பார்த்து நீங்க அனுகிரகம் பண்ணாதான் உண்டே ஒழிய எல்லாம் பர்ஃபெக்டா வந்தாதான் கொடுப்பேன்னு சொன்னா நீங்க வசிஷ்டர், பிரகலாதன், நம்மாழ்வார், ஆண்டாள் இப்படி ஒரு நாலஞ்சு பேர் தவிர யாருக்குமே கொடுக்க முடியாது, அதனால கொஞ்சம் பார்த்து கொடுங்க. அங்கேயும் அட்வைஸ் பண்றாளாம். இதெல்லாம் சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் ரொம்ப அழகா சாதிக்கிறார். சேத்தனனையும் ஈஸ்வரனையும் உபதேசத்தாலே திருத்தும். அப்ப இங்கேயும் கொஞ்சம் அட்வைஸ் பண்றா, அங்கேயும் அட்வைஸ் பண்றா, ரெண்டு பேரையும் திருத்த பாக்குறா. அப்பையும் திருந்த மாட்டேன்னு சொன்னா அங்க சாதிக்கிறார் பிள்ளைலோகாச்சாரியார், சேத்தனனை அருளாலே திருத்தும், ஈஸ்வரனை அழகாலே திருத்தும். அப்படி சொல்லியும் ஜீவாத்மாக்கு எவ்வளவு சொன்னாலும் இவன் திருந்த மாட்டேன்னா ஒரு அருள் கட்டாட்சம் அருட்பார்வையை ஜீவாத்மா மேல செலுத்துறா, அவன் திருந்தி நான் தாசன்னு வந்துடுறான். இவன் வந்தாலும் பெருமாள் முரடு பிடிச்சிட்டு நான் அனுகிரகம் பண்ண மாட்டேன்னு சொன்னா ஈஸ்வரனை அழகாலே திருத்தும், தன் அழகால் பகவானை மயக்கி. இதை தயவு செஞ்சு உலகியல் கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம், தெய்வீகமான நிலையில் தான் பார்க்க வேண்டும். அதனால பகவானையே மயக்கி நமக்கு அவர் அனுகிரகம் பண்ணும்படியாக பண்ணிடுறாளாம். அப்போ நம்மை அருளால் திருத்துகிறாள், பெருமாளை அழகால் திருத்துகிறாள். இதை சுவாமி தேசிகனும் கோதா ஸ்துதியில கோதே குணைர் அபநயன் பிரணதாபராதான் புருக்ஷேப ஏவ தவ போக ரசானுகூலஹ கர்மானுபந்தி பலதான ரதஸ்ய பர்த்துஹு சுவாதந்திரிய துர்வியசன மர்ம பிதானிதானம் என்று சாதிக்கிறார். பெருமாள் ஏதாவது நம்மளை தண்டிக்கணும்னு நினைக்கும் போது கோதாதேவியே உன் புருவத்தை நீ நெரித்தால் போதும், பெருமாள் அப்படியே உனக்கு கட்டுப்பட்டு தண்டிக்கணும்னு நினைச்ச பக்தனுக்கு கூட அனுகிரகம் பண்ணிடுவாருங்கிறார். அப்படி பகவானை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த அழகு, மீண்டும் சொல்கிறேன், உடல் ரீதியா பார்க்கக்கூடாது, உலகியல் ரீதியா பார்க்கக்கூடாது. அப்ராகிருத சுத்த சத்துவ திவ்ய மங்கள விக்கிரகம், அதுல பெருமாளை இருக்கக்கூடிய திருமேனியோடு இருக்கா இல்லையா, அப்படி இருந்தாதான் அவளுக்கு பெருமாள் கட்டுப்பட்டு அனுகிரகம் பண்றார். ஈஸ்வரனை அழகாலே திருத்தும். அப்படிப்பட்ட அழகான திருமேனியோடு விளங்குவதால் தான் பத்ம சுந்தரி என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். இந்த இடத்துல பத்ம என்ற வார்த்தை தாமரையை மட்டும் குறிக்கவில்லை. இதை டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அவர் விளக்கத்துல ரொம்ப அழகா காட்டுறார். பத்ம என்ற வார்த்தை கஷ்டப்படுவோருக்கெல்லாம் யார் புகழா இருக்காளோ அவளுக்கு பத்மான்னு பேராம். அப்ப பத்மா என்ற வார்த்தை கஷ்டப்படுவோருக்கு புகழாக இருப்பவர்களை குறிக்கும். பத்யச இதி பத்மாத்வம் ஆர்த்தை ரத தன் மனோகதம் சோகம். அப்போ கஷ்டப்படுவோருக்கு புகலிடமாக இருப்பவளுக்கு பத்மான்னு பேரு. சுந்தரினா அப்படி கஷ்டப்பட்டு வருபவனுக்கு தான் புகலிடமாக இருப்பதோடு இல்லாமல் சுந்தரினா அழகு மிக்கவள், அழகால பெருமாளையும் மயக்கி அவரையும் அனுகிரகம் பண்ண வச்சுடுறா இல்லையா? அப்ப பத்ம சுந்தரி என்றால் கஷ்டப்படுவோருக்கு அருள் புரியக்கூடிய அளவுக்கு அழகு மிக்கவள். இது ரொம்ப அழகான விளக்கம், இதை பாருங்கள். பத்யச இதி பத்மாத்வம் ஆர்த்தை ரத தன் மனோகதம் சோகம் நிஜ சுந்தர தனு கிங்கர ஹரிணா ஹரசீதி பத்மசுந்தரி பாகி. அதாவது பகவானை தன்னுடைய சௌந்தரியம் என்னும் அழகாலே மயக்கி கஷ்டப்படுறானே அவனை காப்பாத்த வைக்கிறா இல்லையா? அதனால பத்ம சுந்தரி. பத்மானா கஷ்டப்படுவோருக்கு புகலிடமாக இருப்பவள், சுந்தரினா அழகு மிக்கவள், கஷ்டப்படுவோருக்கு அடைக்கலம் தரக்கூடிய அழகு மிக்கவள் பத்மசுந்தரி. அழகால அடைக்கலமானா அழகால பெருமாளை மயக்கி கஷ்டப்படுறவனுக்கு அனுகிரகம் பண்ணும்படி பண்றா இல்லையா? அதனால பத்மசுந்தரி கஷ்டப்படுவோருக்கு துன்பத்தை போக்கும் அளவுக்கு அழகு மிக்கவளாக தாயார் விளங்குகிறாள். இதை மீண்டும் சொல்கிறேன், உலகியல் கோணத்தில் பார்க்காமல் திவ்ய தம்பதின்னு புரிந்து நாம் ரசிக்க வேண்டும். அதனால நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருவேங்கடமுடையானின் திருமார்பிலேயே நமக்காக பரிந்துரை செய்ய காத்திருக்கும் அலர்மேல் மங்கை தாயாரை தியானித்துக் கொண்டு பத்ம சுந்தரியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்காக பகவானிடம் பேசி அவன் அருளை பெற்று தந்து நம் கஷ்டத்தை போக்குவாள். கஷ்டப்படும் அத்தனை பேருக்கும் அடைக்கலம் தரும் பேரழகி பத்மசுந்தரி. பத்மசுந்தரியை நமஹா. நன்றி, வணக்கம்.